நண்பர்கள், நண்பிகள், தோழர்கள், தோழிகள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. முதல்ல அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மதுரை மக்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். உங்களுடைய அன்புக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். நான் இன்னைக்கு போகிறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போகிறேன். கொடைக்கானலில் ஒரு ஷூட்காக போகிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் மதுரை மண்ணுக்கு நம்ம கட்சி சார்பாக வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் இன்றைக்கி ஒரு 1 ஹவரில் நாங்கள் லேண்ட் ஆகி நான் உங்கள் எல்லாரையுமே பார்த்துட்டு நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ, இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ, பைக்கு மேலே நின்றுக்கிட்டு பைக்கு ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதிங்க. ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே மனசுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மே தின வாழ்த்துக்கள். Love you all and see you all. And இதை வந்து நான் மதுரை ஏர்போர்ட்டில் இந்த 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 மெசேஜை என்னால் கன்வே பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அங்கே சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. அதனால தான் இங்கேயே நான் சொல்லிட்டு நான் கிளம்புறேன். Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் கட்சியே அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டதுல இருந்து முதல் செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு நிகழ்த்தி இருக்கிறாரு. ஆனா அரசியல் குறித்தான எந்த பேச்சும் இல்லை. காலையிலேருந்தே அவர் வருவாருங்கிறதுனால விமான நிலையத்துல அவருடைய தொண்டர்கள் அப்படிங்கிறது கூடி இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு அட்வைஸா என்னுடைய வாகனத்தை பின்தொடர வேணாம், ஹெல்மெட் போட வேணாம் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ்ல மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காரு. அரசியல் தொடர்பான கேள்வி கேட்கிறப்பையும் அவர் வந்து கேட்க விடல அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு மறுப்பு வந்தது. ஃபுல்லா பேசி முடிச்சோடனே கேட்கலாம்னா அதுக்குள்ள கிளம்பிட்டாரு. எப்படி பாக்குறது சார்?
இல்லைங்க, அதான் அவரு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. இது செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னு பார்த்தாலும் இது வந்து ஒரு அரசியல் தலைவரான செய்தியாளர் சந்திப்பு அல்ல. அவர் வந்து தன்னோட தொழில் நிமித்தமாக நான் வந்து மதுரைக்கு போறேன், கொடைக்கானல்ல ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் இருக்கு, வேற ஒரு தருணத்துல நான் வந்து மக்கள் சந்திப்பு கூட இப்ப இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. மக்கள் சந்திப்புக்கான நேரம் இல்லை, இது நான் என்னுடைய வேலையை இப்ப தெளிவாகவே சொல்றாரு, நான் என்னுடைய வேலையை பார்க்க போறேன். அதனால இந்த நேரத்தில் கட்சி தொண்டர்களும் சரி என்னுடைய ரசிகர்களும் சரி இந்த வாகனத்தை பின்தொடர்வது நீங்க வந்து அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, எனக்கு பாக்குறதுக்கே பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா கோயம்புத்தூர்ல நம்ம பார்த்தோம், அவருடைய வேண்டே வந்து ஏறி பசங்க சில பேர் குதிச்சாங்க, ரொம்ப அதீத அன்பின் காரணமாக. அதற்கு பிறகு நேற்று வந்து ஒரு மனம் திறந்த மடல் ஒன்று எழுதியிருந்தாரு. அது வந்து கொஞ்சம் பிராங்கா நம்ம பேசுவோம், உங்களுடைய பாதுகாப்பு முக்கியம், எல்லோருடைய பாதுகாப்பு முக்கியம், எந்த ஒரு சிறிய அசம்பாவிதம் நடந்தாலும் அது வந்து கட்சிக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேர் உண்டாக்கும் அப்படிங்கிற நமக்கு தெரியும். அதனால நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும், அப்படிதான் நம்ம வந்து கட்சியை வழி நடத்திட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் அட்வைஸா சொல்லியிருந்தாரு. அதை இன்னைக்கு ஏன்னா காலையில இருந்து பார்த்துட்டு இருந்திருப்பாரு, தொலைக்காட்சி பெட்டிகளை மதுரையில இருந்து காலையில இருந்து கூட்டமா இருக்கிறாங்கிறத பார்த்திருப்பாரு. போற வழிகள் எல்லாமே கூட ரசிகர்களோ இல்லை தொண்டர்களோ காத்துட்டு இருப்பாங்க. மறுபடியும் இது கொடைக்கானல்லையுமே கூட இது தொடரலாம், அங்க வந்து ஷூட்டிங்கே கூட டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இது ரசிகர்கள் நடிகர்களாக இருப்பவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த இருக்கு. அது ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கும் பொழுது அவருக்கு அது இருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பல தருணங்கள்ல பார்த்திருக்கிறோம். அது வந்து கேரளாக்கு போனாலும் ஒரு கடுமையான கூட்ட நெருக்கடி வருது, இந்த மாதிரி நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இது அரசியல் கட்சி தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி ஒரு கண்ணியமா நம்ம நடந்துக்க வேண்டிய தருணம் இருக்கு. அதனால நம்ம எல்லாரும் தங்களோட பாதுகாப்பை கருதி எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்ப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். அதாவது ஒரு தொண்டர்கள் மேலேயோ ரசிகர் மேலேயோ இருக்கக்கூடிய அக்கறையின் பெயர்ல அதை சொன்னதுல எந்த தவறும் இல்லை. ஆனா ஒரு அரசியல் கட்சி தலைவரா அரசியல் குறித்தான கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கலாமே, அதையும் எதிர்கொண்டிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு பார்வை பார்க்கப்படுது இல்லையா?
நிச்சயமா இருக்குங்க. இது வந்து ரொம்ப ஒரு நாளாவே வந்து அவர் எப்ப பிரஸ் சந்திப்பார், அதாவது எக்ஸ்க்ளூசிவா அரசியல் சார்ந்த நிகழ்வுகளுக்கு எப்ப பிரஸ் சந்திப்பார். இப்போ பத்திரிகை அறிக்கைகள் வருது, அவர் வந்து மாநாடுல பேசுறாரு, இரண்டாம் ஆண்டு விழால பேசுறாரு, பொதுக்குழு கூட்டத்துல பேசுறாரு. இந்த ஒன் வே கம்யூனிகேஷனை தாண்டி கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியா வலியுறுத்திட்டே தான் இருக்காங்க, பத்திரிகையாளர்கள் வலியுறுத்திட்டே இருக்காங்க. ஒரு தலைவர் வந்து எல்லார்ட்டையும் பேசுறதுதான் சரியாக இருக்கும், மக்களுக்கு வந்து பேசுறது இந்த பத்திரிகையாளர்களோட கேள்விகள் மூலியமாக பேச சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுல அதுல அந்த கருத்துல எந்த வித தவறும் கிடையாது. எதிர்பார்ப்பும் வந்து சரியான ஒன்றுதான். அவர் வந்து இன்னும் கொஞ்சம் காலம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறார் நினைக்கிறேன். இப்போ வந்து நான் தொழில் நிமித்தமா போறேன், இன்னும் வந்து நம்ம கள அரசியலுக்கு வந்துட்டேன், நிறைய கூட்டங்கள்லாம் பேசிட்டு இருக்கேன், அடுத்தடுத்த நேரங்கள்ல பத்திரிகை சார் சந்திப்பு நடத்தலாம் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கலாம். அப்போ வந்து இன்னும் எல்லா கேள்விகளுக்குமான பதிலாக அவர் வந்து அரசியல் சார்ந்த கேள்விகள், கூட்டணி சார்ந்த கேள்விகள், எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ற இடத்துக்கு அவர் வரலாம். இன்னைக்கு அவர் வந்து இதற்கு தயாரான்னு கேட்டா அவர் இல்லை, நான் வந்து என்னுடைய தொழில் சம்பந்தமாக வேலை சம்பந்தமாக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்காரு. அதனால இன்னைக்கு அரசியல் சார்ந்த கேள்விகள் வேண்டாம் அப்படிங்கிறத தவிர்க்கிறது புரிஞ்சுக்க முடியுது.
அது சரி. ஆனா ஒரு தொழில் நிமித்தமா போறது சரியான விஷயம் தான். ஆனா அது அரசியல் தலைவர் இல்ல அப்படின்னு நம்ம அவரை சொல்லிட முடியாது இல்லையா? தொழில் அரசியல் பொது வாழ்வுல இருக்கிறப்போ அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கறது அவர்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்கும்ல.
நிச்சயமா சொல்லிட முடியாது. கண்டிப்பா இருக்கு. மக்கள் மத்தியில் இருக்கோ இல்லையோ, பத்திரிகையாளர்கள் மத்தியில் நிச்சயமா இருக்கு. அவங்க தொடர்ச்சியா ஒவ்வொரு வாட்டியும் அவர் வெளியே வரும்பொழுது அவர்கிட்ட வந்து சில கேள்விகளுக்கான பதில்களை வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அவர் பேசணும்னு நினைக்கிறாங்க. பத்திரிகையாளர்களுக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு ஆர்வம் இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அது அவர் தான், அது அவர் வந்து எந்த தருணத்துல நம்ம பத்திரிகையாளரை சந்திக்கணும், இல்லை வந்து ப்ரெஸ் மீட்டாவோ இல்லை அது வந்து அவருடைய பனையூர் அலுவலகத்திலையா இல்லை வந்து ப்ரெஸ் கிளப்லையா எங்கேயாவது நிச்சயமாக நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அதுல மாற்று கருத்தே இல்லை. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் ப்ரெஸ்ஸை சந்திச்சு தான் ஆகணும், ப்ரெஸ் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அப்படிதான் வந்து மக்கள்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும், மக்களுக்கு இருக்கிற கேள்விகளுக்கும் தெளிவுபடுத்த முடியும், தொண்டர்களுக்கு இருக்கிற கேள்விகளுக்கும் தெளிவுபடுத்த முடியும். எப்பயும் ஒன் வே கம்யூனிகேஷனாக இருக்க முடியாது. நம்ம வந்து பிரதமர் மேலே வைக்கிற விமர்சனம் வந்து ஒன் வே கம்யூனிகேஷனாக இருக்கு, அவர் ஏன் பிரஸ் சந்திக்க மாட்டேங்கிறான்னு கேள்வி எழுப்புறோம். அப்படி இருக்கும்பொழுது எல்லா கட்சி தலைவர்களுமே பிரஸ் சந்திச்சு தான் ஆகணும், அதனால மாற்று கருத்து இல்லை. அவர் வந்து அதற்கான நேரம் இன்னும் வரல, நம்ம நேரம் வரும்பொழுது சந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறத நான் பார்க்குறேன்.
முதல் செய்தியாளர் சந்திப்பிலேயே அரசியலை பேச மறுத்த விஜய் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருமே.
இல்லைங்க, இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது செய்தியாளர் சந்திப்புன்னு தொலைக்காட்சியில போட்டதுனால இது செய்தியாளர் சந்திப்பான எனக்கெல்லாம் கேள்விகள் இருக்கு. இது வந்து அவர் ஒரு சின்ன விஷயத்த லெட்டர் மூலியமா சொல்லிட்டாரு, இது வந்து தன்னோட வாய்மொழியிலே சொல்லணும்னு நினைக்கிறார். அது சில தொலைக்காட்சி ஊடகங்கள் வந்து முதல் பிரஸ் மீட் முதல் பிரஸ் மீட் அப்படின்னு சொல்றதுனாலே இது முதல் பிரஸ் மீட் ஆயிடுமாங்கிறது எனக்கு கேள்வி இருக்கு. ப்ராப்பரா பிரஸ் மீட்டுங்கிறது நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி அரசியல் கேள்விகள்லாம் எடுக்கிறதா ஒரு ப்ராப்பரான பிரஸ் மீட்டாவே இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நண்பர்கள், நண்பிகள், தோழர்கள், தோழிகள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. முதல்ல அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மதுரை மக்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். உங்களுடைய அன்புக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். நான் இன்னைக்கு போகிறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போகிறேன். கொடைக்கானலில் ஒரு ஷூட்காக போகிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் மதுரை மண்ணுக்கு நம்ம கட்சி சார்பாக வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் இன்றைக்கி ஒரு 1 ஹவரில் நாங்கள் லேண்ட் ஆகி நான் உங்கள் எல்லாரையுமே பார்த்துட்டு நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ, இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ, பைக்கு மேலே நின்றுக்கிட்டு பைக்கு ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதிங்க. ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே மனசுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மே தின வாழ்த்துக்கள். Love you all and see you all. And இதை வந்து நான் மதுரை ஏர்போர்ட்டில் இந்த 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 மெசேஜை என்னால் கன்வே பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அங்கே சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. அதனால தான் இங்கேயே நான் சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன். Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay அதிகாரப்பூர்வமா கட்சி அறிவித்ததுக்கு பிறகாக செய்தியாளர்கள் சந்திச்சு பேசியிருக்காரு. ஆனா அரசியல் விஷயங்கள் பேசல. மதுரையில அவருக்காக காலையில இருந்து நிக்கக்கூடிய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நேற்று அறிக்கை வாயிலாக கொடுத்த அட்வைஸை இன்னைக்கு வாய்மொழியா கொடுத்திருக்காரு. அரசியல் பேசாத செய்தியாளர் சந்திப்பு எப்படி பாக்குறது சார்?
அதாவது vijay அவர்கள் கட்சி துவங்கி கிட்டத்தட்ட 1.5 வருட காலம் ஆகிறது. அதில் வந்து ஒரு மாநாடு, விக்கிரவாண்டி மாநாடு நடத்தினார், பொதுக்குழுவில் பேசினார், அப்புறம் வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசினார், பல்வேறு கூட்டங்கள் இப்போ coimbatore ல போய் பூத் கமிட்டியில் 2 நாள் பேசினார். அவர் பூத் கமிட்டியிலேயே கூட விளக்கமாக பேசலை. 2 நாளும் வந்து அவர் வந்து பல்வேறு அரசியல் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களுக்கு வந்து அவர் ஒன்றுமே பேசவே இல்லை. குறிப்பாக வந்து நாட்டை பாதிச்சிருக்கிற பயங்கரவாதம், அது தொடர்பாக இப்போ எழுந்திருக்கிற விஷயங்கள்லாம் பற்றி அவர் ஒன்றுமே பேசவே இல்லை. அதனால் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து நாட்டு நடப்பை பற்றியோ அல்லது அன்றாடம் அவரை சுற்றி நிகழ்கிற விஷயங்களை பற்றியோ ஒரு ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்காக அவர் வந்து பத்திரிகையாளர்களை வந்து சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவர் அடிக்கடி சந்திக்காட்டியும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் கட்சி துவங்கி இதுவரையும் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்காத vijay அவர்கள் அவருடைய ரசிகர்களுக்கு மெசேஜ் சொல்றதுக்கு மட்டும் பத்திரிகைகளை வந்து பயன்படுத்துறது வந்து பயன்படுத்துகிறாரு. இதை வந்து ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. ஆக்சுவலாக மதுரையில் ஒரு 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 நடிகர் வந்து ஒரு நடிகர் அரசியல் கட்சி தலைவராக மாறியிருக்கார். அவருடைய ரசிகர்கள் தொண்டர்களாக மாறியிருக்காங்கன்னு இல்லைன்னு இனிமேல் தான் தெரியும் நமக்கு. ஆனால் இன்னும் அவங்க ரசிகர்கள் மனப்பான்மையோடு தான் இருக்காங்க. அதனால் அவர் வரும்போது அவரை பார்க்கணும், அவரோட முகத்தை பார்க்கணுன்ற எண்ணத்தோடு அங்கே மதுரை ஏர்போர்ட்டில் காத்திருக்காங்க. இது மாதிரி தான் coimbatore லேயும் காத்திருந்தாங்க. அங்கே coimbatore ல அந்த தொண்டர்கள் செய்த சில செயல்கள் வந்து நிச்சயமாக பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு தான் வந்து விஜய் வந்து அறிக்கையெல்லாம் விட்டதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஆனால் இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போகிறது வர்றது, அப்புறம் பொது இடங்களில் போகிறது வர்றதெல்லாம் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவரை விட செல்வாக்கு மிகுந்த எம்ஜிஆர் அந்த காலத்தில் தகவல் தொழில்நுட்பம்லாம் அவ்வளோவா இல்லாத காலகட்டத்தில் கூட அவர் ஒரு இடத்துக்கு போனாலும் வந்தாலும் வாய்மொழியாகவே அவர் வர்றது தெரிஞ்சு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடும்போது அந்த கூட்டத்துக்கு இடையிலே வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எம்ஜிஆர் வந்து அவர்கள் அனைவருக்கும் வந்து வணக்கம் சொல்லிவிட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் நம்ம ஏற்கனவே. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கூட்டம் வந்து இந்த ஒரு கூட்டத்துக்காக ஒரு மெசேஜ்னா இப்போது ஒரு அந்த கூட்டம் ஒரு கட்டுக்கடங்காத ஒரு கூட்டமாக எப்படி இருக்கும்? ஒரு தலைவருடைய சொல்லுக்கு கட்டுக்கடங்காத கூட்டமாக அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் எம்ஜிஆர் இருந்தபோது அவர் எப்படி கூட்டத்தை மேனேஜ் பண்ணார்ன்றதை வந்து விஜய் கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி அவருக்கு வர கூட்டத்தையும் அவர் மேனேஜ் பண்ணணும். அவர் வந்து ஒரு அரசியல் தலைவராக மாறிட்டார், நடிகராகவும் இருக்கார். ஸோ இந்த சூழலில் அவர் எங்கே போனாலுமே அவர் பெரும்பாலும் வந்து இந்த வெளியில் வர்றாததுனால அவர் வரும்பொழுது அவரை பார்க்கணுன்னு அவர் ரசிகர்களும் தொண்டர்களும் ஆர்வமாக இருக்காங்க. அதனால தான் இந்த கூட்டம் கூடுது. அவர் அடிக்கடி வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாருன்னா கொஞ்ச நாளில் வந்து அந்த கூட்டம்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்குன்னு ஒரேடியாக குறைஞ்சிடாது, வழக்கமாக வர கூட்டம் வரும் ஆக்சுவலாக. அதனால் நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் மெசேஜ் சொல்கிறதுக்காக நீங்கள் பத்திரிகை நிருபர்களை பார்க்குறது வந்து ஒரு பக்கம் இருந்தால் கூட, நீங்கள் வந்து பத்திரிகை நிருபர்களை சந்தித்து பல்வேறு கேள்விகளுக்கும் பொதுமக்களின் சந்தேகங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அதை நீங்கள் எப்போ பண்ண போகிறீங்கன்றதான் வந்து பொதுமக்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறதா நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
இன்னைக்கு அரசியல் பேசாம தவிர்த்ததுங்கிறத அவர் தொழில் நிமித்தமா போனதுனால தவிர்த்துட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லைன்னா இருந்தாலும் ஒரு சில பதில்கள் கொடுத்திருக்கலாம்னு புரிஞ்சுக்கிறதா சார்?
கண்டிப்பாங்க, அவர் அரசியல்வாதியாக தானே இருக்கார். இப்போது நடிகர், நடிப்பு வந்து அவர் தொழிலாக இருக்குது. அரசியல்வாதியாக மாறிட்டார், ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக இருக்கார். அவர் இன்னைக்கு நாட்டில் நடக்கிற ஜாதிவாரி கணக்கெடுப்பு உட்பட பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கிறத பார்க்குறோம். இந்தியா வந்து பயங்கரவாதத்தை தொடர்ந்து இந்தியா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் பலது இருக்குது, யார் பொறுப்பு போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நிறையா கேள்விகள் இருக்குது. தமிழ்நாட்டில் அலையன்ஸ் போன்ற விஷயங்கள் இருக்குது. பாஜக தவெகவோட கூட்டணி சேருமான்னு கேள்விகள்லாம் சில பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நயினார் நாகேந்திரன் பதிலெலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது கொள்கை எதிரியான பாஜகவை வந்து ரொம்ப எப்படி வந்து அவர் டீல் பண்ண போறாரு, இல்லை அரசியல் எதிரியான திமுகவை கடுமையாக எதிர்க்கிற மாதிரி கொள்கை எதிரியான பாஜகவை எதிர்ப்பாரா, மத்திய அரசோட அவருடைய போக்கு எப்படி இருக்கும், அதனால மாநில சம்மந்தப்பட்ட விஷயம் என்ன, அது மாநில தேர்தல் தான் வருது, அதனால நாங்கள் திமுகவை தான் எதிர்ப்போம்னு சொல்கிறாரா, இல்லை அவருடைய கட்சிக்காரர்களுக்கே வந்து வெறும் நடைமுறை அரசியலை மட்டும் பார்த்தா போகிறோம், இந்த தத்துவார்த்த ரீதியில் தமிழ் தேசியம் திராவிடம் அல்லது அவருக்கு வழிகாட்டிகளாக இருக்கிற பெரியார், அம்பேத்கர், காமராஜர் இவங்களுடைய வழியில் நடைபோடுற அவர் வந்து தொண்டர்களை வந்து அந்த பாதையில் அந்த தத்துவார்த்த ரீதியில் கொண்டு போகிறாரா, இல்லை வெறும் ஆட்சியை பிடிக்கணுன்ற அந்த வெறும் அரசியல் நடைமுறை அரசியலோட நிறுத்திட போறாருன்றதை பார்க்கணும். அந்த தொண்டர்கள் நீண்ட காலம் அவர் கூட இருக்கணும்னா வந்து ஒரு தத்துவார்த்த ரீதியில் வந்து கமிட் ஆனால் தான் அந்த தொண்டர்கள் அவர் கூட நீண்ட காலம் இருப்பாங்க. ஸோ நடைமுறை அரசியலும் தத்துவார்த்த அரசியலையும் ஒரு கட்டத்தில் வந்து இணைக்கணும். ஒரு புள்ளியில் இணைக்கிறது. திமுக ஆரம்ப காலத்தில் இது அவங்க அதை பண்ணினதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அதனால் வந்து கட்சியோட தத்துவங்களையும் நடைமுறை அரசியலையும் நீங்கள் ஒரு புள்ளியில் இணைக்கலைன்னா அந்த கேடர் வந்து உங்ககிட்ட கமிட்டடாக இருக்க மாட்டான். ஒரு அரசியல் ரீதியாகவே நீங்கள் பேசிட்டு போனீங்கன்னா நாளைக்கு எலெக்ஷனில் தோத்தீங்கன்னா அவங்க அந்த தொண்டர்கள் வேறு கட்சிக்கு போயிடுவான். நீங்கள் நடிப்பே நிறுத்திட்டீங்கன்னா அப்புறம் உங்களை ரசிக்கவும் மாட்டான் அவன். ஸோ பல்வேறு விஷயங்கள் அவர் பண்ண வேண்டியிருக்கு, பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு பத்திரிகைகளை சந்திக்கும் போது ரெண்டு அரசியல் கேள்விகளை எதிர்கொள்கிறதுதான் வந்து அவருடைய திறமையை வந்து காமிக்கும். ஆக்சுவலாக அவர் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் பத்திரிகையாளர்களை ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கும். அவர் வந்து தயங்கி தயங்கி அவருடைய காரியத்துக்கு மட்டும் பத்திரிகைகளை பயன்படுத்தி கொண்டு ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போவது என்பது சரியல்ல என்பது என் கருத்து.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
Okay, thank you.